கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது இந்த மூன்று பேரும் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு பெறாமல் இருக்க வேண்டும். மற்றொரு விஷயம், ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமானது நீச்சம் பெறாமலோ சனி ராகு கேதுவோட சேராமலோ இருக்கிறதும் மிக நல்ல விஷயம். ஐந்தாம் அதிபதி நீச்சம் பெறும்போது ஜாதகருக்கு மனநிலை எப்போதும் ஒரு சிந்தனையோடு இருக்காது. மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய மனநிலையும் முன்னுக்கு பின் முரணான பதற்றம், கோபம், எரிச்சலூட்டும் விதமான சாந்த நிலை இல்லாத அமைப்புகளும் ஏற்படக்கூடியது. அதே போன்று குருவும் புத்திர காரகன் என்று சொல்வோம். ஏன்னா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஸோ ஐந்தாம் அதிபதி மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடத்திற்கு காரக கிரகமாக வரக்கூடிய குருவும் நீச்சம் பெறாமல் இருப்பதும் முக்கியமான விஷயம்தான். குரு நீச்சம் பெறும்போதும் சாதகருக்கு எதையும் சமாளிக்கும் திறன் இருந்தால் கூட அதை வெளிப்படுத்திக் கொள்வதில் மிக பதட்டமான சூழ்நிலையும் தனக்குத்தானே விமர்சனங்களை சந்திக்கக்கூடிய நிலையையும் ஏற்படுவாங்க. ஐந்தில் சனி இருக்கும்போது பூர்வீகத்தில் இருந்து வாழக்கூடிய கொடுப்பினையை பெரும்பாலும் தராது. அல்லது ஐந்தாம் அதிபதி கேதுவோட சேர்ந்திருந்தாலும் பூர்வீகத்தில் பெரிய அளவில் வாழ்க்கை நல்லபடியாகவோ நிம்மதியாகவோ இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு தான். இதனால தான் பொதுவாகவே ஐந்தில் கிரகங்கள் வந்து சர்ப்ப கிரகங்களோ கர்ம கிரகமான சனியோ இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோம். ராகு கேதுக்கள் பொதுவாக ஐந்தில் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் கொடுத்து கெடுக்கக்கூடிய அமைப்பையும் அதுதான் கொடுக்கிறது. பொதுவாக கேது முதல்ல கெடுதல்களை செய்து பிறகு புண்ணிய பலன்களுக்கு ஒரு நல்ல விதமான அமைதியான சூழ்நிலையை வாழ்க்கையில தரக்கூடிய நிகழ்வை ஐந்தில் இருக்கும்போது தருவார். ஆனால் ராகு அப்படி கிடையாது. முதல்ல பல விஷயங்களை கொடுத்து பின்னால் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளையும் வாழ்வில் பிற்பகுதியில் மிக பெரும் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நிச்சயம் தருவார்.